வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம். இந்த முறை இடம்பெற இருப்பது விடுதலை போரில் பத்திரிகையாளர்கள் என்ற பெரிய ஒரு புத்தகம். இதை எழுதியிருப்பவர் வி.என்.சாமி. அதை எழுதியிருப்பவர் பற்றிய ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு தமிழக அரசினுடைய கலைஞர் எழுதுகோள் விருது, இந்த விருதை பெற்றிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மதுரையை சேர்ந்த வி.என்.சாமி அவர்கள் பெற்றிருக்கிறார். அவர் எழுதிய நூல்தான் இந்த நூல். இது கிட்டத்தட்ட 720 பக்கங்களை கொண்டிருக்கிற இந்த நூலில் விடுதலை போரில் பணியாற்றிய, விடுதலை போரில் முக்கிய பங்கு வகித்த 132 பத்திரிகையாளர்களை அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். வெறும் தமிழ்நாடு மட்டுமன்றி அகில இந்திய அளவிலும் எவ்வளவு பேர் பங்காற்றியிருக்கிறார்கள் என்கிற விவரத்தை அவர் வைத்திருக்கிறார். தொடக்கமே தாதாபாய் நவ்ரோஜியிலிருந்து தொடங்குகின்ற வி.என்.சாமி அவர்கள் பகத்சிங் மாறுவேடத்தில் தப்பி செல்வதற்கு உதவியாக இருந்த துர்காதேவி அவர்கள் வரை எழுதி முடித்திருக்கிறார். இந்த பட்டியலில் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரபலங்களும் தவறாமல் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்களை குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ராஜாஜி, பெரியார் ஈவே ராமசாமி, வாவேசு ஐயர், பாரதியார், தமிழ்த்தென்றல் திருவிக, சுப்பிரமணிய சிவா, பரளி சு நெல்லையப்பர், நீலகண்ட பிரம்மச்சாரி, சுத்தானந்த பாரதியார், ராய சொக்கலிங்கம், எஸ்.டி. கள்ளபிரான், கோவை ஐயாமுத்து, சீதாலட்சுமி குமாரசாமி, டி.எஸ். சொக்கலிங்கம், கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி, வைமு கோதை நாயகி என வரிசையாக வருகின்ற பொழுது எஸ்.எஸ். வாசன், ஏ.என். சிவராமன், ராம்நாத் கோயங்கா போன்றவரையும் அந்த வரிசையிலே குறிப்பிடுகிறார். ம.பொ.சி, கே.ஆர். கல்யாணராமையர், ப. ஜீவானந்தம், பி. ராமமூர்த்தி, எம். கல்யாணசுந்தரம் போன்ற இடதுசாரிகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். புதுவை சுப்பையா அவர்களை குறிப்பிட்டிருக்கிறார். சி.சு. செல்லப்பா போன்றவர்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். மாயாண்டி பாரதி, சாவி போன்றோரும் இதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மையாருடைய கணவர் ஃபெரோஸ் காந்தி அவர்களை பற்றியும் வி.என்.சாமி இதில் எழுதியிருக்கின்றார். இப்போ இந்த புத்தகம் வெறும் இதழியல் மாணவர்களுக்கான புத்தகம் என்று சிலர் ஒதுக்கிவிட்டு செல்லாமல் இந்திய விடுதலை போர் பற்றிய ஒரு முக்கிய ஆவணமாகவும் இது இருக்கும் என்று சொல்லலாம். அல்லது விடுதலை போர் பற்றியது என்று ஒதுக்கிவிடாமல் விடுதலை போரில் இதழியலினுடைய பங்கு, இதழாளர்களுடைய பங்கு என்பதிலும் ஒரு ஆவணமாக இந்த புத்தகம் இருக்கும் என்பது நிச்சயம்.